குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சேலம் மாநகராட்சி திமுக வசம் உள்ளது. மேயராக ராமச்சந்திரன் உள்ளார். இன்று மாநகராட்சி சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அதிமுகவைச் சேர்ந்த யாதவமூர்த்தி எதிர்க்கட்சி தலைவராக உள்ளார். அவர் பேசும்போது மாநகராட்சி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். டெண்டர்களை குறைந்த விலைக்கு எடுக்க வரும் கான்ட்ராக்டர்களுக்கு ஒப்பந்தம் வழங்குவதில்லை. அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்கள் என்றால் விதிகளை மீறி கூடுதல் தொகைக்கு டெண்டர் வழங்கப்படுகிறது என யாதவமூர்த்தி கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக கவுன்சிலர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாய் தகராறு முற்றி கைகலப்பில் முடிந்தது. 45வது வார்டு திமுக கவுன்சிலர் சுகாசினி திடீரென யாதவமூர்த்தியை கன்னத்தில் அறைந்தார். இதை சற்றும் எதிர்பாராத யாதவமூர்த்தி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றார். யாதவமூர்த்திக்கு ஆதரவாக அதிமுக கவுன்சிலர்கள் வந்து நீ எப்படி கையை நீட்டலாம் என சுகாசினியை கேள்விகளால் துளைத்தெடுத்தனர். திமுக அதிமுக கவுன்சிலர்கள் இடையே வார்த்தை போர் முற்றியது. சுகாசினி கன்னத்தில் அறைந்ததால் கடும் விரக்தியடைந்த யாதவமூர்த்தி மேயர் இருக்கை முன் நின்று கொண்டு இது மன்றமா கொலகார கூட்டமா என கத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இது என்ன, இது மன்றமா கொலைகார கூட்டமா?
மேயர் ராமச்சந்திரன், மாநகராட்சி கமிஷனர் இளங்கோவன் கூட்டத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அரங்கை விட்டு வெளியேறினர். கூட்டத்தை முடிப்பதற்காக மாநகராட்சி மன்ற வாசலிலேயே அவசர அவசரமாக தேசிய கீதம் பாடி முடித்தனர். திமுக கவுன்சிலர் சுகாசினி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் வரை கூட்ட அரங்கை விட்டு வெளியேற மாட்டோம் என கூறி மேயர் இருக்கை முன் அதிமுக கவுன்சிலர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பதற்றமான சூழலில் எதிர்க்கட்சித் தலைவர் யாதவமூர்த்தி தன்னை தாக்கிவிட்டதாக கூறி திமுக கவுன்சிலர் சுகாசினி சேலம் அரசு மருத்துவமனையில் தானே போய் அட்மிட் ஆகி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தினார்.